Hi friends, இப்போ பார்த்தீங்கன்னா கோவாவில் பாகா பீச் வந்துட்டேங்க. பாவா பாகா பீச்சில் பார்த்தீங்கன்னா மார்னிங் டைம்ஸில் வந்து ஷாப்ஸ் வந்து அவ்வளோவா இருக்காது. எல்லாம் பத்து மணிக்கு மேலே தான் ஓப்பன் ஆகும். பார்த்தீங்கன்னா மார்னிங்லேயே நிறைய பேர் வந்து வந்திருக்காங்க. கட்டடம்லாம் கட்டி விளையாண்டேன். இந்த பாகா பீச்சோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா பாகா பீச்ல இருந்து நம்ம காட்டியாங் பீச்சுக்கு நடந்தே போகலாம். நல்ல ஒரு காற்று. பாகா பீச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் எல்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதாங்க கோவாவில் வந்து பீச் பார்க்கணும்னு நினச்சின்னா பார்த்துக்குங்க, இப்படிதான் இருக்கும். கைக்குள்ள என்னடா வீடியோஸ்ல மட்டும் வெள்ளைக்காரியும் ஃபாரினர்ஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி காமிக்கிறீங்க, நேர்ல வந்து பார்த்தா யாரையுமே காணமேன்னு ஒரு ஃபீல் உங்களுக்கு மட்டும் இல்லை எனக்கும் வருது. எப்பாவது ஒரு நாள் ஃபெஸ்டிவலுக்கு அவங்களாம் வந்திருந்த டைம்ல அந்த வீடியோ எடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாருமே இருக்கு. கடல்ல வந்து அலை பயங்கரமா அடிச்சிட்டு இருக்கு. அப்படி இந்த பீச்ல என்ன இருக்குன்னு தான் தெரியலையே. பாகா பீச் பாகா பீச்னு பில்டப் பண்ணீங்களேடா, ஒண்ணுமே இல்லையேடா. பாத்தீங்கன்னா நார்மலா எல்லா பக்கம் இருக்கிற மாதிரி ஒரு கடல் தான், சுத்தி லைட்டா இருக்கு. அதே கைக்குள்ள இந்த பாகா பீச்சை பார்க்க நீங்க இவ்வளவு தூரம் வரணும்னு நினைக்கிறதுக்கு மகாபலிபுரம் பீச்சுக்கே நீங்க போயிடலாங்க. இதை விட அது பெஸ்டாவே இருக்கும். பாத்தீங்கன்னா இப்ப நிறைய பேர் வந்து எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு பார்ப்போம். மார்னிங் வந்து செவன் ஓ கிளாக் ஆச்சு. அதுவும் சண்டே, இன்னைக்கு வந்து ஹாலிடேஸ், இன்னைக்கு வந்து அதிகமாக இருப்பாங்க. ஒருத்தர் மண்ணை கொண்டு அடிக்கிறாரு, வீடியோ வாடா எடுக்கிற அப்படின்னு. I love Goa அப்படிங்கிற மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டு இருக்காங்க. இதான் பாகா. இவ்வளவுதானா? நான் கூட பீச்னா என்னமோ இதோ நினைச்சேன் வந்தனேடா. எங்கடா அந்த ஃபாரினர்ஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி வீடியோ எல்லாம் போட்டீங்க. ஓரத்துல செருப்பும் பேகும் தான் கிடக்கு. தண்ணியில குளிக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா நார்மல் எல்லா பக்கம் இருக்கிற மாதிரி தான்.
இதாங்க கோவாவில் பாகா பீச். இன்னமும் ஏதோ ஃபாரினர்ஸ், வெள்ளைக்காரி, பிரெஞ்சு, பிரான்ச்சு, போர்ச்சுகீஸ் நல்லா நினச்சி யாராவது வந்திருந்தீங்கன்னா கடைசியில் சரியான பல்பு வாங்குவீங்க. எல்லாமே பாதி ஹிந்திக்காரி. அப்புறம் பக்கத்துல எல்லாமே தண்ணி. ஐயோ நினைச்சராதா தண்ணி துரத்துது. இதான் பாகா பீச். இதை பார்க்கறக்காகவா இம்புட்டு தூரம் வந்தோன்னு ஆயிருச்சு. கடைசிக்கு காக்கா தான். இவ்வளோதாங்க பாகா பீச்சு. இதை பார்க்கறக்காடா கோவா வந்தோம். இந்த யூடியூப் வீடியோ, இந்த இன்ஸ்டாகிராமில் வர்ற வீடியோ, இந்த ரீல்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு வேற லெவல் சொர்க்கம் நடந்து போனால் போனோம். கோவாவில் இந்த கனவெல்லாம் கண்டு வச்சிருப்பீங்கல்ல பாய்ஸ், இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் உங்கள் கனவை இங்கே வந்து மணலோட புதைச்சிங்கனாலும் சரி, இல்லை ஊர்லேயே குழி தோண்டி புதைச்சிங்கனாலும் சரி, இவ்வளோதான் பாகா பீச்சு. நோ ஃபாரினர்ஸ், எல்லாமே ஹிந்தி அப்புறம் கன்னடா இங்கேருந்து பக்கத்துலேருந்து வர்றவங்க மட்டும்தான், நம்மளை மாதிரி பார்க்க வர்றவங்க மட்டும்தான் இருக்காங்க. எப்போவோ இருக்க கொஞ்சம் ஃபாரினர்ஸ்லாம் வந்துட்டு போயிருக்கலாம். இடையில இடையில எப்பாவது ஒரு சிலர் வருவாங்க, அவ்வளோதான். இப்படி ஆயிருச்சு. வானம் ஃபுல்லாக மேகம். இந்த கோவா பீச்சில் ஃபாரினர்ஸ் இருப்பாங்கன்னு நினச்சி பார்க்க வந்து எனக்கு சோகம் ஆயிருச்சு. Hi brother, where are you from?
Hyderabad.
Hyderabad. Okay, I'm from Kerala. Yeah. பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஃபாரினர்ஸே இல்லாத ஒரு பாகா பீச்சை பார்த்து மன கஷ்டத்தோட திரும்பி போகிறேங்க. நம்ம மட்டும் இல்லை, இங்கேருந்து பக்கத்தில் ஹைதராபாத்லேருந்து வந்த பசங்களுமே வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி பாய் ஹாய். அவங்களுமே சொல்கிறாங்க இங்கே வந்து ஃபாரினர்ஸ் யாருமே இல்லை, இந்த மாதிரி அவங்கள பார்க்க வந்து நானுமே அவங்களும் ஃபீல் பண்ணிட்டு போகிறாங்க.